அடேங்கப்பா!என்ன கூட்டம்! அண்ணாமலையிடம் வற்புறுத்தும் முக்கிய நபர்கள்! என்ன விஷயம் தெரியுமா? கற்றோருக்கு எங்கு சென்றாலும் கூட்டம் மற்றும் மீடியா கவரேஜ் அதிகம் இருப்பதாலே என்ன பேசினாலும் பாயிண்டா பேசுவதால் மக்கள் மனதில் தனி இடம் பிடித்த அண்ணாமலையிடம் இதுதான் சார் சான்ஸ், நடிகர் விஜய் கூட தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, நீங்க மக்கள் போற்றும் ஐபிஎஸ், நீங்க ஆரம்பிக்கலாமே என பலர் அண்ணாமலை காதில் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்களாம். ஆனால் அவர்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியுமா என்றால் இல்லை என்றே சொல்லலாம். மோடி என்னை கிணற்றில் குதிக்க சொன்னால் கூட யோசிக்காமல் குதிப்பேன் என சொன்னவர் அண்ணாமலை. அதாவது பிரதமர் மோடிக்கு செல்லப்பிள்ளை அண்ணாமலை. அதே போல அண்ணாமலைக்கு மோடி என்றால் தான் உயிர். அதுக்காகவே மோடி சொன்னால் கிணற்றில் குதிப்பேன் என சொன்னார் என்றால் அதுவல்ல பொருள். பிரதமர் நேரடியாக ஒரு கட்டளை இடுகிறார் என்றால் அதற்கு பின் ஏகப்பட்ட திட்டம் இருக்கும். அந்த திட்டம் மிகவும் முக்கியமானதாக இருக்கும். அதுபோல மிக முக்கியமான விஷயங்களுக்காக அண்ணாமலை தேவை என்பதை நிரூபித்து காட்டியுள்ளார் அண்ணாமலை. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அண்ணாமலை தேசிய அரசியலில் இருந்தாலும் பரவாயில்லை, மாநில அரசியலில் மட்டும் வந்துவிடவே கூடாது என சொந்த கட்சியிலேயே பெரும்பாலானோர் போர்க்கொடி தூக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் மாநில மக்கள் ஆசைப்படுவது என்னவோ அண்ணாமலை தமிழகத்தில் இருக்க வேண்டும் என்பதுதான். இப்படியான நிலையில் ஒரு சிலர் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் பலரும் கட்சி தாவல் செய்யக்கூட முடிவே எடுத்திருக்காங்களாம். அது மட்டும் இல்ல, அப்படி அவர்கள் தேர்வு செய்யும் கட்சி அதிமுக என்கின்றனர். அதற்கு காரணம், அண்ணாமலை தலைவராக இருந்த நேரத்தில் அவரை நம்பி பல இளைஞர்கள் அரசியல் குதித்தனர். இப்போது அவர் சைலண்டாக இருப்பதால் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாத பலரும் மாற்றுக் கட்சிக்கு சென்று விடலாமா என்ற யோசனையில் ஒரு சிலர் இருப்பதாகவும், அதில் பலரும் அண்ணாமலை கட்சி தொடங்கினால் நல்லா இருக்கும் என்று நினைக்கிறார்களாம். ஆனால் அப்படி தொடங்கினால் கட்சி நடத்துவதில் உள்ள சிக்கல்கள், பணம் எப்படி கிடைக்கும் என்ற கேள்வியும் இருக்கு. ஆனால் அதையும் தாண்டி நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு தமிழகத்தில் உள்ள மியாகி பெரிய ஜாம்பவான்கள் முதற்கொண்டு மற்ற சில மாநிலங்களில் உள்ள முக்கிய புள்ளிகள் வரை சிலர் அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பித்தால் நன்றாக இருக்கும் என்கிறார்களாம். யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கொண்டு ஆனால் சுயமாக முடிவெடுக்கும் அண்ணாமலை அடுத்து என்ன செய்ய போகிறார் என்ற எதிர்பார்ப்பு கிளம்பியுள்ளது. மேலும் அண்ணாமலை எங்கு சென்றாலும் மோடியின் திட்டத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் தனி கவனம் செலுத்துகிறார் அண்ணாமலை என சொல்கின்றனர் அவரை கூர்ந்து கவனிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள்.